Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, தென்னை மரத்தில் கள்ளிப்பூச்சி தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குது ஒட்டு ரகத்துலேயும் நாட்டு ரகத்துலேயும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் வாங்க. இன்றைக்கி நாம் இப்போ நிற்கிற தோப்பு வந்து குட்டை நட்டைங்க, ஒட்டு ரகம், ரகத்து வந்து சப்பக்காடுங்க. எவ்வளோ கள்ளிப்பூச்சி இருக்குது அப்படின்னு பாருங்களேன். மட்டைகள் வந்து கள்ளிப்பூச்சி தாக்குதலுக்கானதுனால மட்டையே தொங்கி போயிருச்சுங்க. பாருங்களேன், இந்த மரத்தில் எந்த அளவுக்கு கள்ளிப்பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு. ஃபுல்லுமே பிளாக் கலரில் இருக்குது பாருங்களேன். இதுக்கு நாங்கள் ஒரு வேலை செஞ்சோங்க. தென்னை மரத்துக்கு ஃபுல்லுமே தண்ணி அடித்து விட்டோம். தண்ணி அடித்து விட்டு தண்ணி கழுவியுமே இன்னும் இந்த அளவுக்கு வந்து இருக்குங்க. காய்கள் பாருங்களேன், மரத்துலேயே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லா மரத்துலேயுமே வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த வருஷம் மேல்மழை இல்லை அப்படிங்கிறதுனால வந்து கள்ளிப்பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. மழை இருந்தால் ஓரளவுக்கு கழுவி விட்டுருக்குங்க. மரத்தோட அடிப்பகுதிகளில் தான் அந்த பூச்சி இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில். இதை வெள்ளையின்னு சொல்லுவாங்க, கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் வட்டார வழக்கு சொல்லுங்க. பாருங்களேன், இதோட வேலை என்ன அப்படின்னா கள்ளிப்பூச்சிங்க. கள்ளிப்பூச்சி உணவுக்கு வந்து நம்ம அந்த சோகையில் இருக்கிற பச்சைத்தன்மையை வந்து சாப்பிட்டுக்குதுங்க. பச்சையை எடுத்துக்கிறதுனால மட்டை வந்து பிளாக் கலரில் ஆயிடுது. பிளாக் கலரில் ஆனால் ஒளிச்சேர்க்கை நடக்கிறது இல்லைங்க. அதனால வந்து மரத்துக்கு வந்து உணவும் இதுவும் இருக்கிறது இல்லை. காய் காப்புத்திறன் ரொம்ப கம்மியாயிருது. இது எல்லாமே சப்பக்காடு தாங்க. எல்லா மரத்துலேயுமே அதிகமான கள்ளிப்பூச்சிகள். நாங்கள் தண்ணி அடித்து கழுவி விட்டுருக்கோம், இன்னுமே வந்து பூராம் போகலை. இந்த பொலி வரைக்கும் வந்து சப்பக்காடுங்க. இந்த பொலிக்கு அந்த பக்கம் இருக்கிற ரகம் வந்து அரசம்பட்டி. இது வந்து சப்பக்காடு தான். இந்த மரத்தில் காய் நல்லா இருக்குது. மட்டைகள் எல்லாமே தொங்கி போய் இருக்குது பாருங்களேன். இதோட வயசு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்பது வயசுங்க இந்த மரத்துக்கு. இந்த மரத்துலையெல்லாம் பாருங்களேன், கொலையே இல்லை, காயே இல்லை, மட்டை ஃபுல்லுமே தொங்கிருச்சு. ஒரே ஒரு கொலை மட்டும் அடியில் இருக்குங்க. ஃபுல்லுமே வந்து கள்ளிப்பூச்சி. இது ஃபுல்லுமே கழுவுன மரம். எப்படி தண்ணியில் கழுவுறாங்க அப்படிங்கிறதையும் பின்னாடி வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாங்க. பாருங்களேன் எவ்வளோ கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்னு. இந்த பொலிக்கு இந்த பக்கம் இருக்கிற ரகம் ஃபுல்லுமே அரசம்பட்டி ரகங்க. இதுலேயும் கள்ளிப்பூச்சி தாக்குதல் இருக்குது. அந்த மரத்துலேருந்து இந்த பக்கம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு பாருங்களேன். ஆனால் இதில் பெரிய அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு வந்து இல்லை. இதில் காப்பு திறனும் குறையில, காய் வந்து ரொம்ப கம்மியாகலை, அந்த அளவுக்கு கம்மியாகலை பாருங்களேன். மட்டைகள் எல்லாமே வந்து எவ்வளவு இதாக இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு மட்டையும் தொங்கலை. இது வந்து நம்ம நாட்டு ரகம்.
இது ஃபுல்லுமே அரசம்பட்டிங்க. இது ஒரு வயல் அளவுக்கு வந்து அந்த கள்ளிப்பூச்சி அதிகமாகவும் அடுத்தடுத்த வயலில் வந்து கம்மியாயிக்கிச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற வயல்கள் தான் அதிகமாக இருந்தது. இதில் ஒரு ரெண்டு வயலுக்கே வந்து தண்ணி அடித்து விட்டுருக்காங்க. காப்புத்திறன் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. குட்டை நட்டை அளவுக்கு பிரச்சனை இல்லை. கள்ளிப்பூச்சி தாக்குதல் இதில் கம்மி தாங்க. இது வந்து இப்போ புதுசாக வச்சுருக்கிற அரசம்பட்டி ரகங்க. வெயிலுக்கு வந்து உள்ளே வந்து தக்கப்பூடு போட்டு விட்டுருக்கு. இது வந்து நம்ம விட்ற தண்ணியை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கிறக்காக இந்த சக்கப்பூடு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கெல்லாம் ஈரம் கட்டும், இல்லைன்னா உடனே குழி காஞ்சிரும். அதுக்காக வந்து குழியை சுற்றியும் சக்கப்பூடு போட்டு விட்டுக்கலாங்க. நாம் இந்த வெயில் காலத்தில் வந்து குழியை சுத்தம் பண்ணாமையும் வச்சுக்கலாம். ஓரளவுக்கு வந்து ஈரம் கட்டுங்க. நம்ம குழியையே வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டா ஈரம் கட்டாது, குயிக்காக காஞ்சு வந்துடும். இது எல்லாமே அரசம்பட்டி ரகந்தாங்க. இங்கே வர வர வரவே கள்ளிப்பூச்சி தாக்குதல் கம்மியாயிக்கிச்சு. அந்த மரத்தை ஒட்டி இருக்கிற மரங்களில் தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. ரவுண்டு பாருங்க, இது கிணறுங்க, இந்த தோட்டத்துக்கு பாயிற கிணறு. இந்த பாம்பேரியும் கிணத்துக்கல்லில் தான் கட்டுனது. ஸ்டெப் இந்த கோட்டில் இருக்குங்க பாருங்களேன். இதுல எல்லாம் கள்ளிப்பூச்சியே ரொம்ப கம்மியாயிக்கிச்சுங்க. இருக்குது, ஆனால் அதிக அளவுக்கு இல்லை. இது எதனால் அப்படின்னா மேல்மலை இருந்திருந்தால் கழுவிட்டு போயிருக்குங்க. இந்த வருஷம் வந்து மழைப்பொழிவு கம்மி தான் எங்கள் ஏரியாவில். அதனால வந்து கள்ளிப்பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. நாட்டு ரகங்களை பெருசாக பாதிக்கலை, ஹைப்ரிட் ரகங்களை வந்து அதிகமாக பாதிச்சிருக்கு. காப்புத்திறன் கம்மியாக இருக்குது. இது வந்து அரசம்பட்டி கன்று தாங்க. அரசம்பட்டி கண்ணில் பாருங்களேன் எவ்வளோ இது இருக்குது அப்படின்னு. மரமும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அடிக்கிறத காமிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே இந்த சைடு வந்தேங்க. நாட்டு ரகத்துக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹைப்ரிட் ரகத்துக்கு அடித்தாச்சுங்க. ஒரு டைம் அடித்தாச்சு, இன்னொரு டைம் அடித்தா சுற்றும் முழுவதுமே வந்து கழுவிரும் அப்படின்னாங்க. இதை அடிச்சுக்கிட்டு அதை இன்னொருக்கு அடிச்சுக்கலாம் அப்படின்னு பிளானுங்க. பயங்கர ஃபோர்ஸாக அடிக்குங்க இந்த கன்று. ரெண்டு கன்று இருக்குது, ரெண்டு ஆள் அடிச்சுக்குவாங்க. சென்டரில் வந்து டிராக்டரை மூவ் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் இருக்கிற லைனுக்கும் இந்த பக்கம் இருக்கிற லைனுக்கும் வந்து அடிச்சுக்கிறதுங்க. மட்டையோட அடிப்பகுதிகளில் தான் அந்த பூச்சி இருக்கும். அடிப்பகுதிகளை வந்து கழுவி விட்டுறதுங்க. வெறுந்தண்ணியே அடிக்கலாமா அப்படின்னா வெறுந்தண்ணியும் அடிக்கலாங்க. மைதா மாவு ஆட் பண்ணியும் அடிப்பாங்க. மைதா மாவு ஆட் பண்ணி அடித்தாங்க அப்படின்னா வந்து அந்த பூச்சியோட இறக்கைகளில் போய் படிஞ்சுது அப்படின்னா அதனால பறக்க முடியாது, அப்படியே அந்த பூச்சி இறந்து போயிடுது. அதுக்காக மைதா மாவு ஆட் பண்ணுவாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப எண்ணெயும் கலக்கி வந்து அடிக்கலாம். வேப்ப எண்ணெய் கலக்கி அடிச்சிங்க அப்படின்னா வந்து வேப்பெண்ணெய் ஸ்மெல்லுக்கும், வேப்பெண்ணெய் பொதுவாகவே பயங்கர இதுங்க. கள்ளிப்பூச்சி வந்து அடுத்தடுத்து உழுகிறத வந்து ரொம்ப தவிர்க்குது. நம்ம வேப்பெண்ணெய் வந்து யூஸ் பண்ணி அடிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு எதுவோ அதை கலக்கி அடிக்கலாங்க. ஷாம்பு கலக்கி அடித்தோம்னாலும் வந்து பூச்சியில் வந்து ஒட்டிக்கும். ஒட்டிக்கிச்சு அப்படின்னா பூச்சினால் பறக்க முடியாது, பூச்சிக்கு வந்து இறந்துருது. இது மூணில் எது வேணாலும் போட்டு கலக்கி அடிக்கலாம். இதுகளையெல்லாம் அடிக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மைதா மாவு கலக்கி அடித்தோம் அப்படின்னா அந்த ரெயின் கன்னில் இருக்கிற அந்த ஓட்டைகளில் வந்து அடைச்சிக்குதுங்க. பயங்கர ஃபோர்ஸாக தண்ணி வாரதில்லை. அதனால வந்து மைதா மாவு ஒரு டைம் கலக்கி அடைச்சிட்டு விட்டாச்சு. அடுத்து வந்து வேப்பெண்ணெய் கலக்கி அடித்தோம் அப்படின்னா தண்ணி வந்து ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்சம் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பயங்கர ஸ்மெல்லுங்க, பேட் ஸ்மெல் வருது. ஆளுக அடிக்கிற ஆளுக அடிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வேப்பெண்ணையும் விட்டாச்சு. ஷாம்பு ஒருக்கா போட்டு அடித்தோம், இப்போ ஷாம்பையும் விட்டாச்சு. இப்போ வெறுந்தண்ணி தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கோம். வெறுந்தண்ணிக்கே நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. ரெண்டு டைம் அடித்தாச்சு. இது வந்து ஓசுங்க, பயங்கர நீளமாக இருக்கும். ஒரு பக்கம் ஒரு வயலில் ஒரு பக்கம் நிறுத்திட்டும் கூட எல்லா மரத்துக்கும் அடிச்சுக்கலாம். டிரைவர் ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா டிராக்டர் மூவ் ஆக மூவ் ஆக அப்படியே அடிச்சுக்கிட்டே வந்துக்கலாங்க. ரெண்டு ஆள் இருந்தாலும் அடிச்சுக்கலாம், மூணு ஆள் இருந்தால் டிராக்டர் ஒரு ஆள் ஓட்டிக்கலாம், ரெண்டு ஆள் மாற்றியும் அடிச்சுக்கலாங்க. இது நாட்டு ரகத்தில் வந்து இந்த கள்ளிப்பூச்சி அதிகம் ஏன் விழுகிறது இல்லை அப்படின்னா வந்து அந்த வெள்ளைப்பூச்சி வந்து இருபது அடிக்கு தாங்க வந்து பறக்கும். இதுக வந்து ஹைட் போயிடுது. குட்டை நட்டை வந்து ஹைட் அவ்வளோ ஸ்பீடாக போகிறதில்ல அப்படிங்கிறதுனால வந்து அதில் வந்து அதிகமாகவும் இதில் வந்து கம்மியாகவும் இருக்குங்க. இது பொதுவாகவே வந்து இது கள்ளிப்பூச்சி தாக்குதலுக்கெல்லாம் வந்து நல்லா இதாகவே இருக்குங்க. அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு டேங்க் பிடிச்சாங்க அப்படின்னா ஒரு வயல் அடிக்கிறாங்கங்க. ஒரு வயலுக்கு வருது ஒரு மரம் கழுவுறக்கு. பயங்கர ஃபோர்ஸுங்க அந்த தண்ணி. பாருங்களேன், அடியில் இருக்கிற அந்த பூச்சிகளையெல்லாம் பளிச்சுன்னு கழுவிடுதுங்க. பாருங்களேன், அடிக்கிறாங்க. எவ்வளவு க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள் அந்த பூச்சி போனதுக்கப்புறம் மட்டை. மேலே பார்த்துக்கிட்டே அடிக்கணுங்க. அது ஒன்று தான் பிரச்சனை, வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நேரம் மேலே பார்த்தா புடனி வலிக்குங்க. இது வந்து நாட்டு ரகம் அப்படிங்கிறதுனால ரொம்ப தாக்குதலுக்கு உண்டான மரத்தை மட்டும் அடித்தாச்சு. ஹைப்ரிட் ரகத்தில் மட்டும்தான் வந்து எல்லா மரத்துக்குமே அடிச்சுதுங்க. ஒருக்கு அடித்தது பத்தாது அப்படின்னு இன்னொருக்கும் அடிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கும். ரெண்டு டைம் அடித்தா மரமும் நல்லா ஆயிக்குங்க. ஃபஸ்ட் அடித்ததுக்கே நல்லா தான் இருக்குது ஒவ்வொரு மரம். இந்த கள்ளிப்பூச்சி தாக்குதலையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம ஹைப்ரிட் ரகத்தை விட நம்ம நாட்டு ரகமே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தோணுது. எவ்வளவோ வேலைகள் வந்து அதிகமாக வாங்குதுங்க. சரி, ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய்.